ரேவதி சீரியலை புராட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். நம்ம ரேவதி மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன இது இவ்வளோ நேரம் ஆச்சும் நம்ம கார்த்தியை ஒன்றுமும் காணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, கார்த்தி நீ எங்கே போன, பாட்டி நம்மளை கூப்பிட போகிறாங்க, ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும்ல, இதுக்காக தானே நம்ம ஊர்லேருந்தே வந்திருக்கோம், முளைப்பாரி ஃபங்க்ஷன் தானே, இன்னொரு பத்து நிமிஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம ராஜாவும். என்னப்பா எங்கே போயிட்டு வந்தேன்? இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அப்புறமேட்டு நான் எங்கே போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு வரேன். அப்போனா ஏதோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து நடக்க போகுது போலையே. ஆமாங்க அதையும் கண்காணிக்கணும்ல, அப்புறமேட்டு சொல்கிறேன்னு இக்கு வச்சு பேசிட்டு அப்படியே வந்து ரேவதி கிட்டே வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. பாட்டி கூப்பிட்றாங்க, போய் பாருங்கன்னொன்னே சாமி முன்னாடி வந்து கார்த்தியும் ரேவதியும் ஒத்துமையாக வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே அப்படியே சந்தோஷப்பட்டு வந்து பாட்டி வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. எல்லாரும் இப்போ முளைப்பாரி வந்து எடுக்க போகிறோம், நீங்கள் எல்லாரும் நல்ல விதமாக வந்து எடுக்கணும். ஆமாங்க இந்த முளைப்பாரி எடுக்கிறதெல்லாம் லேசுப்பட்ட விஷயம்லாம் இல்லை, யாராலையும் வந்து வெற்றிகரமாக வந்து எடுத்ததை சாமியோட அருள் இல்லைன்னா கீழே பத்திரமா வைக்கவே முடியாது, உடஞ்சிரும், அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால ரேவதி வந்து பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. சரி நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து எடுக்கணும், எடுத்துட்டு அப்படியே பத்திரமா வந்து வைக்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. அப்போன்னு பார்த்து எல்லோரும் வந்து எடுத்துக்கோங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளன்னொன்னே கார்த்தி நீயே எனக்கு எடுத்தறியா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்று வேணாம், நீயே எடுத்துக்கன்னு அப்படியே டக்குன்னு ரேவதி மாட்டுங்க எடுக்கிறாங்க. எல்லோரும் வந்து வரிசையாக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வரிசையாக வந்து போகலான் இருக்காங்க. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரேவதியை ரெண்டு மூணு பேர் வந்து அப்படியே இடிக்கிறாங்க. இடித்த உடனே கொஞ்சம் ஸ்லிப் ஆகிறாங்க. இருப்பினும் ரேவதி வந்து கெட்டியமாக வந்து பிடிச்சிடுறாங்க. கொஞ்சம் இடிக்காமல் வாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி அவங்க தள்ளுறாங்கம்மா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரேவதியோடது யாரோ ஒருத்தவங்க தட்டி விட்டுறாங்க. அது கீழே விழுந்து உடஞ்சிருது. உடனே ரேவதியை பற்றி இதான் சாக்குன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்னங்க ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து கேட்குறாங்க. இந்த பொண்ணு ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணியிருக்கா, அதனால தான் சாமியோட அருள் இந்த பொண்ணுக்கு சுத்தமாக இல்லவே இல்லை, அதனால தான் இப்போ இங்கே இப்படியெல்லாம் நடக்குது, எடுத்த முளைப்பாரியை இவளால் பத்திரமா இறக்கி வைக்க முடியல, இவ என்ன தப்பு செஞ்சான்னு முதல்ல கேட்டுட்டு அதுக்கேற்ற பரிகாரத்தை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக்கு வந்துச்சு பாருங்க கோவம். சும்மானே நீங்கள்லாம் இருக்க மாட்டீங்களா, ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பின்னாடி இருக்கிறவங்க தட்டி விட்டதுனால தான் அவங்க கீழே போட்டாங்க, முதல்ல அது தெரியுமா, ஆரம்பத்திலே ரேவதி வந்து இடிக்காதீங்க இடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு தானே இருந்தாங்க, ஆனால் சுத்தமாக வந்து கேட்கவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன நீங்கள் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து மனசை காயப்படுத்துறத வச்சு நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி நீ சொல்கிறதெல்லாம் பேசுகிறதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும், உங்கள் பொண்ணுக்கு இது மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடந்திருந்தா நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா? இன்னொன்று மற்றவங்க பேசும்போது உங்கள் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்காதா? ஏங்க மற்றவங்களுக்கும் மனசு இருக்குது, அது சொன்னால் சுருக்கு சுருக்குன்னு பேசுனா வலிக்கும்னு சின்னதாக கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் இப்படியெல்லாம் இருக்கீங்கன்னு கார்த்தி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தம்பி உன் பொண்டாட்டியை நீ விட்டு கொடுக்காம பேசுறதுன்னு நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் அதுக்குன்னு இவங்க எங்ககிட்டலாம் சண்டைக்கெல்லாம் வராதிங்க, ரேவதி வந்து கோச்சிக்கிட்டு நான் இந்த ஃபங்க்ஷன்லேயே கலந்துக்கல, நான் மாட்டுக்கும் போகிறேன். உடனே நாங்களும் வந்து நீ கலந்துக்கலனா வரமாட்டோங்கிற மாதிரி துர்கா, ரோகிணி, சுவாதி பேசும்போது அப்படியெல்லாம் பேசாதீங்க கண்ணுங்களா, நீங்கள் எல்லாரும் வந்து பத்திரமா வந்து போகணும். ரேவதி நீ வந்து ஓரமாக உட்காந்துக்கிட்டு இருக்கனாலும் உட்காந்துக்க, திருப்பி இன்னொன்று எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரி பாட்டி வந்து கேட்குறாங்க. இல்லை பாட்டி, அவங்க எல்லாரும் போட்டுனோன்னே பரமேஸ்வரி பாட்டி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து கார்த்தி வந்து போக சொல்கிறாங்க. இப்போதைக்கு இதை யாரை போய் எதுவும் பேச வேணாம், நீங்கள் மட்டும் போயிட்டே இருங்க, நான் ரேவதியை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லோரும் வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரி நம்ம எல்லோரும் போகலான்னு ரோகிணி சொன்னோன்னே பின்னாடியே சுவாதி, நம்ம துர்கா, அதே மாதிரி பாட்டியும் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் வந்து நீ கோச்சிக்கிற, உன் மேலேயே நீ கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் தப்பு பண்ணிட்டோன்னு அவங்க சொன்னால் நீ என்ன தப்பு பண்ண, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது மாயா மகேஷ் எவ்வளோ நல்லவங்கங்கிறத விஷயத்தை எல்லாத்தையும் நீ எனக்கு புரிய வச்ச, நான் அவங்க கெட்டவங்கங்கிற விஷயத்தை புரிஞ்சிக்காம உன்னையே நான் திட்டிக்கிட்டே இருந்திருக்கேன் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஆனால் இப்போ நான் உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்குன்னு நான் நல்லவளாக ஆயிடுவேனா? ஏய், அது தவறாக நீ புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தினால நீ தப்பு செஞ்சோன்னு அர்த்தம் இல்லை. புரிஞ்சிக்காத ஒருத்தவங்களுக்கு புரிய வச்சுட்டா போதும். உனக்கு நான் இப்போ புரிய வச்சுட்டேன், இப்பயும் நீ வந்து நான் செஞ்சது தான் கரெக்டுன்னு அவங்கள நம்பினா தான் தப்புன்னு சொல்லலாம். ஆனால் நீ எதுவுமே தப்பு பண்ணலையே, அவங்க உன்னை ஏமாற்றிருக்காங்க, நீ ஏமாந்துருக்கன்னு வேணால் சொல்லலாங்கிற மாதிரி கார்த்தி வந்து மெல்ல மெல்லமாக வந்து புரிய வைக்கிறாங்க ரேவதிக்கு. உடனே பாத்தியா இப்போ கூட நீ எவ்வளோ அன்பாக சாஃப்டாக எனக்கு விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனால் நான் உன்னை எந்த இடத்துலையும் மதித்தது இல்லை, உன்னை திட்டியிருக்கேன், ஏன் உன்னை மதிக்க கூட கிடையாது, நான் உன்னை தள்ளி தான் வச்சுருக்கேன், அம்மா முன்னாடி செம்மையாக வந்து ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி எத்தனையோ வாட்டி உன் மனசை வந்து காயப்படுத்தியிருக்கேன். ஆனால் எனக்குன்னு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா எப்படி நீ மட்டும் இப்படியெல்லாம் யோசிக்கிற, ஏன்னா எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இக்கு வச்சு பேச வராங்க. யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தோணும். ஏன் என்னாச்சு, என் மனசு கஷ்டப்படுற மாதிரி தானே மற்றவங்க மனசும் கஷ்டப்படும், அதனால தான் நான் யார் மனசும் கஷ்டப்படுற மாதிரி பேசவே மாட்டேன். அவங்க ஏதோ ஒன்று சொன்னாங்கன்னா அவங்க ஏதோ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி விட்டுறணும். நம்மளும் பதிலுக்கு பதிலுக்கு பேசணும்னு வச்சுக்கேன் சண்டை தான் வரும். சரி, அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கிறத விட நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே நம்ம இருந்துருவோம், அதை மட்டும் எல்லார்ட்டையும் வந்து சொல்லிக்கிட்டே இருப்போங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இப்போ கூட பார்த்தியா நான் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுற விதத்தில் தான் பேசிகிட்டு இருக்க, சூப்பர் இல்லை, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ரேவதி. இப்போ கூட ஒன்றும் இல்லை, வரியா நம்ம இங்கேருந்து போகலாம், எனக்கும் எல்லோரும் பொண்ணுங்க போல் முளைப்பாரியை எடுத்துகிட்டு போகணுன்னு தான் ஆசை, உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன், யார் என்ன கேட்பா, நம்ம இன்னொன்று கூட எடுத்துகிட்டு போகலாம், நம்ம பரமேஸ்வரி பாட்டி தான் சொன்னாங்களே இன்னொன்று இருக்குன்னு, வா நம்ம பத்திரமா எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் எடுத்துகிட்டு போனால் சரி வருமா, அவங்க எல்லாரும் சீக்கிரம் போயிடுவாங்கள்ல, எனக்கும் வழியெல்லாம் தெரியுமா, எந்தெந்த ரூட்டு போகணுன்னு, எப்படி உனக்கு இதெல்லாம் தெரியுது, அது முக்கியமாக இல்லை என் பொண்டாட்டி ஜெயிக்கணும், ஒன்றும் தப்பு செய்யாதவனு நான் நிரூபிக்கணுமா, நீ வா முதல்ல நம்ம இங்கேருந்து போகலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி கார்த்தி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. ரேவதியோட ஆசையை வந்து நிறைவேற்றுற மாதிரி சாமி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ரேவதி ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறா, ஆனால் அவள் தப்பே பண்ணல, ஏதோ சின்னதாக வந்து மற்றவங்க தள்ளி விட்டனால்தான் கீழே விழுந்துருச்சு, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருமா, ரேவதிக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு கார்த்தி வந்து கொடுக்குறாங்க. அந்த முளைப்பாறையை எடுத்துக்கிட்டு ரேவதி மாட்டுக்கு மாதம் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த.